ஜீவன் முக்தனானவன் தான் பெற்ற அனுபூதி நிலையை எவ்வாறு விண்டு விலக்க முடியும்? நான் எனது என்பவை கழன்று விடுகின்றன. திரிபுடியும் கழன்று விடுகிறது. ஸ்ரா ஜ்ரும்பதே கேவல சம்விதேன. ஏக்கத்தில் சித்தம் நிலை பெற்றது. அறிவு மாத்திரமே வடிவான ஆத்ம தத்துவத்தில் நிலை பெறுகிறான். ஸ்தூல சரீரத்தின் சேஷ்டையான இமைத்தலும் கூட இல்லாமல் போய்விடுகிறது. ரேசக பூரகங்களின்றி பிராணனும் செயலிழந்து விடுகிறது. சங்கல்ப விகல்பங்களின்றி மனமும் வெறுமையாகிவிடுகிறது. இந்நிலைக்கு மனோன்மணி என்று பெயர். இந்நிலை என்னை வந்து அடையட்டும் என்கின்றார் பகவத்பாதர். மனோன்மணி சா மயி சந்நிதத்தாம். ஜெகத் அதன் மூல காரணமான பிரகிருதியோடு கூட காரணத்தில் லயமடைந்து விடுகிறது. எண்ணங்களும் செயல்களும் இல்லாமல் போகின்றன. இவ்வாறு நெடுங்கால பயிற்சியினால் புலன்களும் மனமும் ஒடுங்குகின்றன. இடை பிங்களா நாடிகளில் உலாவிக் கொண்டிருந்த மூச்சுக் காற்று சுஷும்னையிலேயே சஞ்சாரம் செய்கிறது. காற்றில்லாத இடத்தில் ஏற்றி வைக்கப்பட்ட தீபம் போல் மனம், வாக்கு, காயம் மூன்றிலும் சலனமற்றவனாக ஆகிவிடுகின்றான். மனோன்மணி எனப்படும் இவ் உயரிய நிலை எப்பொழுதும் கைகூடியிருக்க வாழ்த்துகிறார். அறிவு மயமான சத் ஸ்வரூபத்தில் ஆனந்தமாக உறையும் நிலை இந்த மனோன்மணிய நிலை. எவ்வளவு கருணையிருந்தால் தான் பெற்ற மிகப்பெரிய அனுபவங்களை மற்றவர்களுக்கும் பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் வெளியிடுவார் பகவத்பாதர். கண்டவர் விண்டதில்லை என்பது ஆச்சாரியர் விஷயத்தில் பொய்யாக அல்லவோ ஆகிவிடுகிறது. அந்தர்முக யாத்திரையின் வரைபடத்தை கொடுக்கிறார். ஆங்காங்கே இருக்கும் ஸ்தானங்கள், அவற்றின் அமைப்பு, தன்மை இவை பற்றி விளக்குகிறார். அவற்றை அடைகின்றவன் பெறும் பயன்களையும் விவரிக்கிறார். யாத்திரையின் எல்லை வரையில் அழைத்துச் செல்கிறார். போதத்தின் நாதத்தை ஞான செவிகளால் பருகச் செய்கிறார். அப்பொழுது சீடன், மனதின் இந்த உன்மணி நிலையை, அதாவது மனோன்மணிய நிலையை அடைய ஒரு எளிய வழி கூறுங்களேன் எனக் கேட்டான். ஆச்சாரியர் கூறுவார். பஷ்யன் உதாசீனதயா பிரபஞ்சம் சங்கல்பமுன்மூலய சாவதானஹ.
காணப்படுகின்ற புற உலகை சாட்சியாக நின்று கவனிக்கப் பழகு. அதோடு ஈஷிக் கொள்ளாதே. ஒன்றியும் விடாதே. பிறகு நெஞ்சில் எழும் சங்கல்பங்களைத் தனித்து நின்று காணப் பழகு. கொஞ்சம் கொஞ்சமாக அவற்றைக் களைந்து எறிவாய். சங்கல்பங்கள் எழாதவாறு நெஞ்சில் படிந்திருக்கும் வாசனைகளையும் துடைக்கப் பழகு. நிதானமாகச் செல்வாய். பரபரப்பும் அலட்டிக் கொள்ளுதலும் வேண்டாம். எப்பொழுதும் விழிப்புடன் இரு. காணப்படும் உலகம் திருஷ்ய பிரபஞ்சம் என் சிருஷ்டி. நான் காண்பவன் திருக்கு. இது தோன்ற எனது அவித்யையே காரணம் என்று உணர்ந்து கொள். இதை வேரோடு களைய முயல்வாயாக. இதனால் சம்ஸ்கார சக்கரத்தின் தொடர்ந்த சுழற்சி தடைபடுகிறது. எண்ணங்கள் எழ ஆதாரம் இல்லை. சித்தம் நிர்விகல்ப சமாதி நிலையை அடைகிறது. இந்நிலையில் கேவல சித் வடிவமாகி நிற்கும் சத்தை ஆனந்தம் வந்து மெல்ல மெல்ல அமைதியாகப் பிடித்துக் கொண்டு விடுகிறது. சனைஹ சனைஹ சாந்திமுபைதி சேதஹ. சித்த சலனம் நிற்பதைத் தொடர்ந்து உடலிலும் அசைவுகள் நிகழ்வதில்லை. கண்கள் பாதியளவு திறந்தும் பாதியளவு மூடியும் இருப்பது போன்ற தோற்றத்தில் காணப்படும். மூச்சு விடுதலின் அசைவும் இல்லை. இந்நிலையில் சீலர்களான முனி புங்கவர்களுக்கு அமனஸ்க முத்திரை தானே கைகூடுகிறது. வாசனாக்ஷயத்தைத் தொடர்ந்து இவ்வாறு மனோநாசம் உண்டாகிறது. நான் எனது என்பது சிறிதும் கூட இல்லாததாகி விடுகிறது. சூக்ஷ்ம ஆகாசம் மட்டும் எஞ்சுகிறது. கச்சந்தி பாவம் ககனாவசேஷம். உலகின் பார்வைக்கு தூங்குபவன் போல் காணப்படுகிறான். உண்மையில் விழித்துக் கொண்டவன் இவன் ஒருவனே. இதுவே யோக நித்திரை, ஞானத் துயில், மோனத் துயில், தூங்காமல் தூங்கி சுகம் பெறும் நிலை. ஞானாக்னிஹி தக்த கர்மாணி என்பது போல எல்லா வினை பயன்கள் மிச்சமின்றி அழிந்து விடுகின்றன. என்ன ஆச்சரியம்! ஆத்ம சூரியன் ஞான பிரகாசத்தோடு எழவும் அவித்யா மாயத் திரையினால் புலப்பட்டுக் கொண்டிருந்த ஸ்தூல பிரபஞ்சம் மறைந்தே விடுகிறது. ஆத்ம தரிசனமே எங்கும் எப்பொழுதும் நிர்விகல்ப சமாதியாக சர்வகாலம் நிர்விஷய நிர்விகல்ப ஸ்திதியில் நிலை பெற்று இருக்கிறான். ஸ்ரீசைல குகைகளில் இத்தகைய நிர்விகல்ப சமாதியில் அமரும் நாள் எந்நாளோ என்று ஏங்குகிறான் சாதகன். கட்டை போலான என் உடலைக் கொடிகள் சுற்றி வளரும் நாள் எந்நாளோ? காதுகளில் பறவைகள் கூடு கட்டி வாழும் நாள் எந்நாளோ? எவ்வளவு ஏக்கம் பாருங்களேன்.
வசந்தவத் லோகஹிதம் சாந்தஹ என்று தானே விவேக சூடாமணியில் வாயோலையிட்டு வைத்தது போல் வசந்த ருதுபோல் உலகிற்கு நன்மை செய்வார்கள் சாதுக்கள் என்ற இலக்கணத்திற்கு இணங்க உலகம் வாழ ஆயுள் முழுவதும் அயராமல் பாடுபட்டவர் நம் பகவத்பாதர். தன்னைப் பற்றி ஒரு நாளாகிலும் நினைத்துப் பார்த்திருப்பாரா? யோக நிலையிலிருந்து கொண்டே அந்நிலை சிறிதும் பிறழாமல் செயற்புரிந்த நாத யோகி ஸ்ரீ சங்கரர். கர்மத்தில் அகர்மத்தையும் அகர்மத்தில் கர்மத்தையும் கண்ட சித்த புருஷர். கவி தர்சனம் கடந்த யோக தர்சனம். தான் அனுபவித்த யோக ரசங்களை போக ரசங்களாக்கித் தருகிறார். ரசமாக ரசம் குன்றாமல் தருகிறார். ரசங்களே ரசிக்கத்தானே! தொடர்ந்து ரசிப்போம் வாருங்களேன்.